வாங்கி வைக்கிறேன். நான் அனுப்பி விடுகிறேன். அட்ரஸ் மட்டும் சொல்லுங்க. என்ன அட்ரஸா? பால்கோவா எங்க கடையிலே இருக்குதே. பாலா சுரேஷ் ஆமா அக்கா தெரியும். தெரியுமா பெருங்களத்தூர்? சரி சரி சுரேஷ். தமிழ் மதி அக்கா சாப்பிட்டுட்டு அக்கா நீங்க? நான் இன்னும் சாப்பிடல தமிழ்மதி சிஸ்டர். நான் இனிமேல் தான் சாப்பிடுவேன். சுரேஷ் அக்கா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இப்போ வரேன். ஒருத்தங்களுக்கு ஊசி போடணும். நீங்க ஊசி போடணுமா? சரி சரி சுரேஷ் போயிட்டு வாங்க. தமிழ்மதி அக்கா நான் ஆண் அக்கா. ஆனா சிஸ்டர் இல்லையா? சரி சரி. தமிழ் மதினோட சிஸ்டர் நினைச்சிட்டேன். பிரதரா? ஆமா அக்கா சத்து ஊசி போடணும். சரி சரி சத்து ஊசி போடுங்க. பார்த்தி சாரியா? சாரி இப்ப சொல்றீங்க. பாலா இன்னைக்கு என்ன சாப்பாடு? நைட்டு என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க? நைட்டு இனிமேல் தான் சாப்பிடணும் பாலா. நைட்டு மதியானம் வச்ச காரக்குழம்பு சாப்பாடு தான். தமிழ்மதி அக்கா என்ன பண்றீங்க? வேலை செய்றீங்க அக்கா? நாங்க மளிகை கடை வச்சிருக்கோம் தமிழ்மதி. நானும் எங்க வீட்டுக்காரரும் சேர்ந்து மளிகை கடை வச்சிருக்கோம். நீங்க எந்த ஊர்? நான் செங்கல்பட்டு மாவட்டம் பெருங்களத்தூர் தமிழ்மதி. பார்த்தி விமலா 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 இப்போ ஓகேவா? இப்போ சொல்றீங்க, நாளைக்கு மறந்துடுவீங்கல்ல, பேர் என்னன்னு கேட்டா தெரியாதுல்ல. கமலான்னு டைப் பண்ணி அனுப்புவீங்க. கமலா நல்லா இருக்கியாண்டு. நன்றி நன்றி அக்கா. நன்றி தமிழ்மதி. பிரபு ஹாய் பேபி, சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிடல பிரபு. நீங்க சாப்பிட்டீங்களா பிரபு? நைட்டு என்ன சாப்பாடு உங்க வீட்டுல பிரபு? தமிழ்மதி அக்கா எனக்கு தருமபுரி மாவட்டம் அக்கா. உங்களுக்கு தருமபுரியா? சரி தமிழ்மதி. பாத்தி என்ன பண்றது, அவ்வளோ சீக்கிரமா ஞாபகம் வர மாட்டேங்குது எனக்கு. கொஞ்சம் ஞாபகம் வருது. சரி பார்த்தி, நான் சும்மா தான் சொன்னேன் பார்த்தி. பிரபு என்ன மச்சான் தூக்கம் வருது? தூக்கம் வருது. ஆமா சரி, காலையில எப்போ போய் கடை திறப்பீங்க? காலையிலயா? 4:45 கடை திறப்போம் பாலா.
எங்கள் வீட்டுக்காரர் 4:45 கடை திறக்க போயிடுவாவ. நான் 5 மணிக்கு போவேன். எல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்ச பிறகு அவங்க மார்க்கெட்டு போவாவ. 5 மணிக்கு நான் போயிட்டு மிச்சம் மீதியெல்லாம் எடுத்து வச்சுட்டு, வெங்காயம்லாம் காலையில் கொஞ்சம் வேலை இருக்கும் கடையில், அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருப்பேன். அதுக்குள்ளே அவங்க போயிட்டு காய்கறி, கீரை, நியூஸ் பேப்பர் அதெல்லாம் காலையில் போயிட்டு வாங்கிட்டு வந்துடுவாங்க. நவீன் ஹாய்க்கா. ஹாய் நவீன், நல்லா இருக்கீங்களா நவீன்? வாங்க. சாப்பிட்டீங்களா நவீன்? நன்றி அக்கா, லைக் போட்டாச்சு அக்கா, சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு அக்கா. டுமாரோ மார்னிங் லைவ் வாங்க அக்கா. டுமாரோ மார்னிங் வருவேன் தமிழ்மதி சிஸ்டர். காலையில் 5 மணிக்கெலாம் லைவ் வருவேன். நீங்கள் அவ்வளோ நேரத்துக்கு தூங்குவீங்களே தமிழ்மதி. தங்கச்சி குட் நைட், லைக் போட்டாச்சு. வெங்கடாச்சலம் அண்ணா குட் நைட் சொல்லிட்டீங்க, போறீங்களா? இப்போதான் வந்தீங்களா லைவுக்கு? அப்பமே வந்துட்டீங்களா? பார்த்தி, நான் உங்ககிட்ட நிறைய பேசணும். பேசுங்க பார்த்தி, பேசுங்க. நவீன், தீபிகா இஸ் தீபிகாவா உங்க பேரு? சே நேம் இன் லைவ். என் பேர் விமலா. நான் நவீன் நினச்சிட்டேன் உங்க பேரு. பாலா கொட்டாய், நீ எதில் போய் தூங்க வேண்டியது தானே, தூங்குங்க போங்க. இப்போதான் லைவே போட்டேன். தமிழ்மதி அக்கா குட் நைட், ஸ்வீட் ட்ரீம்ஸ் அக்கா. Good night Tamilmathi, sweet dreams.